Tube Tamil வணக்கம். ஐரோப்பிய ஒன்றியத்தினால் அமெரிக்காவிற்கு எதிராக இராணுவம் ஒன்றை விரைவாக கட்டியமைப்பதற்காக ரீ ஆர்ம் யூரோப் என்ற பெயரில் உருவாக்கப்பட்ட திட்டத்திற்கு 800 பில்லியன் யூரோக்களை ஒதுக்கியது தெரிந்ததே. இந்த திட்டமானது ஐரோப்பா நினைத்தபடி விரைவான இலக்கை எட்டி தொடுவது கடினம் என்று நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் 2000வது ஆண்டிலிருந்தே நன்கு திட்டமிட்டு வளர்ந்து கொண்டிருந்த வளர்ச்சிக்கு ஏற்ப படைத்துறையில் ஐரோப்பா தன்னை வளர்த்து கொள்ளாமல் திடீரென ஏற்பட்ட ஒரு அதிரடி சூழ்நிலைக்கு உள்ளாக நின்றபடி இந்த திட்டத்தை உருவாக்கி உடனடியாக ஒரு இராணுவ வல்லரசாக நிமிர்ந்து நிற்பதற்கு இப்போது நினைக்கின்ற காலம் போதாது, மேலும் 10 ஆண்டு காலம் வரை எடுக்கும், அதன் பின்னர் தான் அது உறுதியான இடத்திற்கு வரும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். 27 நாடுகளும் இப்படியான ஒரு சூழ்நிலை வரும், தாம் தனியாக பலமுடன் நிற்க வேண்டும் என்று கருதிய ஒரு காட்சி இதற்கு முன்னர் இல்லை. ஆனால் 2000வது ஆண்டிலேயே ரஷ்ய அதிபர் புட்டின் சோவியத் காலத்து பழைய ஆயுதங்களை எல்லாம் நவீனமயப்படுத்தி ஒரு நீண்ட போருக்கான தயாரிப்பு வேலைகளை எப்பொழுதோ தொடங்கிவிட்டார். சீனா கடல், தரை, ஆகாயம் என்று 3 இடங்களிலும் வெற்றி பெறுவதற்கான இடத்தை நோக்கி நகர்ந்து கூடவே விண்வெளி போருக்கும் தயாராகி கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் அதிநவீனமான ஆயுதங்களை உருவாக்கி AI தொழில்நுட்பத்திற்கு மிகப்பெரிய முதலீட்டை ஒதுக்கி இந்த களத்தை விரிவுபடுத்தி இருக்கின்றது. இந்த 3 வல்லரசுகளும் நகர்ந்த வேகத்திற்கு அமைவாக ஐரோப்பா தன்னுடைய வேகத்தை வளர்த்தெடுக்காத காரணத்தினால் உடனடியாக இது சாத்தியமில்லை. இப்பொழுது ஓடத் தொடங்கினாலும் சுமார் 10 ஆண்டு காலத்திற்குள் ஐரோப்பா அடைகின்ற வளர்ச்சியை அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் அதைவிட வேகமாக முன்னால் ஓடியிருக்கும். எப்படி ஐரோப்பா இதை தொடப்போகின்றது என்பது சவால் தரும் கேள்விதான் என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. அதேவேளை ஐரோப்பா மீது இவர்கள் தாக்குதல் நடத்தினால் பிரான்சிடம் இருக்கின்ற அணுகுண்டுகளும் திறமை வாய்ந்தவையாக இருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக ரஷ்யா கை வைக்கும் என்று கருதப்படவில்லை. சுமார் 5 ஆண்டு காலத்திற்கு உள்ளாக நேட்டோ நாடுகளில் ஒன்றின் மீது ரஷ்யா கை வைக்கும், அதற்குள் வேகமாக தயாராக வேண்டும் என்று ஜெர்மனி கூறுகின்றது. இதனால் ஜெர்மனி தன்னுடைய படைகளை இப்பொழுது பரீட்சார்த்தமாக லித்துவேனியா நாட்டிற்கு 5000 பேரை முதல் தடவையாக அனுப்பி இருக்கின்றது. பெருந்தொகையான பணம் ஜெர்மன் இராணுவத்திற்கு கொட்டி குவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் கூட பணத்தை கொட்டினாலும் பயிர் வளர்வதற்கு ஒரு காலம் எடுக்கும். அடுத்து முயன்றாலும் ஆகு நாள் அன்றி எடுத்த கருமங்கள் ஆகாது, பருத்து உயர்ந்த மரங்களும் பருவத்தால் அன்றி பலா என்று ஒரு பாடல் வருகின்றது. அதுபோல பருவம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்பது இதனுடைய பொருளாகும். ஆனாலும் கூட ஐரோப்பா ஏற்கனவே 3 விடயங்களில் திட்டம் போட்டது. 2021ஆம் ஆண்டில் இருந்து அது நடைமுறையில் இருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய படைத்துறையை பலம் மிக்க படைத்துறையாக மாற்றுவது ஒன்று. இரண்டாவது, மலிவான முறையில் வீடுகளை அமைத்து வீட்டு வாடகை செலவை குறைப்பது. மூன்றாவது, ஐரோப்பிய மக்கள் செல்ல பிள்ளைகளாக இருக்காமல் சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகளுடன் வர்த்தக துறையில் சர்வதேச மைதானத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான பலம் உள்ளவர்களாக அவர்களை மாற்றுவது ஆகிய மூன்று திட்டங்களை ஐரோப்பிய ஒன்றிய கமிஷன் முன்மொழிந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இதற்காக 392 பில்லியன் யூரோக்களை ஒதுக்கி இருக்கின்றது. இந்த திட்டம் நடைமுறையில் சென்று கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரையில் இப்போது அமெரிக்கா 1800 பில்லியன் டாலர்கள் பட்ஜெட்டில் பற்றாக்குறையில் நிற்கின்றது. இதை நிரவல் செய்வதற்கு இயலாத நிலையில் வரிப்போரை ஆரம்பித்து உதவிகளை நிறுத்தி உக்ரைன் போருக்கு உதவ மாட்டேன் என்று மறுத்து ஆயுதங்களை அதிகமாக வேண்ட வேண்டும் என்று நெருக்குவாரம் வழங்கி தன்னுடைய நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்கு பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்காவினால் இப்பொழுது உடனடியாக வேகமாக எழ முடியாத நிலையில் தான் ரஷ்யாவுடன் ஒரு சமாதானமான பாதையில் செல்கின்றதா என்பது 1800 பில்லியன் டாலர் பற்றாக்குறைக்குள் இருக்கின்ற மர்மமாக இருப்பதாக இன்னொரு செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. மறுபுறம் உக்ரைனில் அமெரிக்க அதிபருக்கான ஆதரவு தொடர்ந்து வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கின்றது. இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கின்ற கருத்து கணிப்பில் 73% வீதமானவர்கள் அமெரிக்க அதிபர் மீது நம்பிக்கை இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். வெறும் 19 வீதமானவர்களே டொனால்ட் ட்ரம்பை ஆதரித்திருக்கின்றார்கள். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியம் தங்களுக்காக உறுதியாக நிற்கும் என்ற நம்பிக்கையை 54 வீதமான மக்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுதான் ஏறத்தாழ அமெரிக்காவினுடைய கள நிலவரமாக இருக்கின்றது. நாளை வர இருக்கின்ற வரி காரணமாக அமெரிக்க பொருட்களுக்கான அதிருப்தியும் அமெரிக்காவிற்கு பயணம் செய்கின்ற உல்லாச பயணிகளுடைய தொகையும் குறைவதனால் 64 பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவிற்கு நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக பழைய செய்திகள் கூறியிருந்தன. கனடாவில் இருக்கின்ற சில கடைகளில் அமெரிக்க பொருட்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற கனேடிய பொருட்களுக்கு கனேடிய சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் அமெரிக்க பொருட்களை வாங்காமல் கனடா பொருட்களை வாங்கி ஆதரவு தாருங்கள் என்கின்ற பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பொருட்களை வெறுக்கின்ற போக்கும் அமெரிக்காவிற்கு உல்லாச பயணிகளாக செல்லாமல் தவிர்க்கின்ற போக்கும் இப்பொழுது வேகமாக அதிகரித்திருக்கின்றது. கனடாவிலும் இந்த வேகம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது டொனால்ட் ட்ரம்ப் வரியினால் உழைக்கின்ற பணத்தை விட ஏற்படுகின்ற இழப்பாக அமைய போகின்றதா என்பதை நாளை அவருடைய அறிவிப்பின் பின்னதாக தராசில் போட்டு நிற்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதேவேளை பங்கு சந்தையில் இந்திய பங்குகள் கூட அடிவாங்க ஆரம்பித்திருக்கின்றன. 50 பெரிய இந்திய நிறுவனங்களுடைய பங்குகள் 1.5% வீழ்ச்சி கண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இன்று உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வரி போர் விவகாரத்தில் இந்தியாவினுடைய பாத்திரம் என்ன என்பது மௌனமான ஒரு மொழியாகவே இருக்கின்றது. மேலும் ஈலோன் மஸ்கினுடைய கார்களை வாங்குகின்ற போக்கு டென்மார்க்கில் மட்டுமல்ல ஐரோப்பாவிலும் வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கின்றது. பிரான்ஸ், ஸ்வீடன், ஹாலந்து போன்ற நாடுகளில் விற்பனையானது 40% 50% இந்த கார்கள் விற்பனை வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. அமெரிக்காவின் மீது அமெரிக்கா மீது ஏற்பட்டு வருகின்ற வெறுப்பின் அடையாளமாக இது இருக்கின்றது. இந்த நிலையில் புதுமைகளை காண துடிக்கின்ற போக்கும் அதிகரிக்கத்தான் செய்கின்றது. டென்மார்க்கில் உள்ள ஓகூஸ் பிரமர் என்று கூறப்படுகின்ற ஓகூஸின் எதிர்காலம் என்கின்ற உதைபந்தாட்ட அணி கடல் நீர் பகுதியில் உதைபந்தாட்ட மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்து 4000 பேர் இருந்து பார்க்கக்கூடிய இந்த மைதானத்தை அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். இதற்கான வேலைகள் நடைபெறுகின்றன. கடலில் மூழ்குகின்ற நிலை வந்தால் தப்புவதற்கான சிறப்பு அங்கிகளும் அங்கே வைக்கப்பட்டிருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. உதைபந்தாட்டத்தை மிக வித்தியாசமான முறையில் பார்க்கின்ற ஓர் அனுபவமாக இது இருக்கும். ஃபெக்ஸ் கொம்பி என்கின்ற புதிய குடிபானம் இப்பொழுது சுவை மாறி புதிதாக வர ஆரம்பித்திருக்கின்றது. முதலாவது புட்டியில் ஈரல் உணவினுடைய சுவையை தருகின்ற பானம், இரண்டாவது முட்டைகளினால் செய்யப்படுகின்ற சலாட்டினுடைய சாறாக வருகின்ற குடிபானம், மூன்றாவதாக மெக்ரல் மீனில் உருவாக்கப்பட்ட குடிபானம் என்று குடிபானங்கள் புதியதோர் முறையில் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. இப்படி காலம் மாறிக்கொண்டிருக்கின்ற பொழுது உலகத்தினுடைய பொருளாதாரமும் உற்பத்திகளும் போட்டிகளும் போட்டி திறன்களும் மிக வேகமாக உடைப்படுக்க ஆரம்பித்திருக்கின்றன. ஆனால் இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பாராட்டிற்குரியவராக அமைகின்றார். சரியோ தவறோ அவருடைய அழுத்தம் காரணமாக உறங்கி கிடந்த உலகம் திடீரென தும்மி விழித்து எதையோ செய்ய வேண்டும் என்று ஓடுகின்ற ஒரு போக்கிற்கு டொனால்ட் ட்ரம்பே காரணமாக இருந்திருக்கின்றார் என்பதையும் மறுக்க முடியாது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.